மேல்மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே. மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே. குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலம் காக்கும் தேவியம்மா. மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே.
ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள். ஆங்காரி ஆகியே ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்துள்ளே இனி விருந்தாளி, ரீங்காரத்துள்ளே இனி விருந்தாளி. கோலமிக காட்டும் கோல விழித்தாயே, கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயே. கோலமிக காட்டும் கோல விழித்தாயே, கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயே, குணமயிலை மாயே. சூலம் ஏந்து மணி ஜோதி கருத்தாளே, சூலம் ஏந்து மணி ஜோதி கருத்தாளே, சுல்புகி ஏத்துகின்ற சுகிர்த புறத்தாளே, சொல்புகி ஏத்துகின்ற சுகிர்த புறத்தாளே. கோலமிக காட்டும் கோல விழித்தாயே, கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயே, குணமயிலை மாயே. அன்பரையாட்கொள்ளும் அருமை மிகுந்தவளே, அருள் பத்ர காளியாய் அமர்ந்து திகழ்பவளே. அன்பரையாட்கொள்ளும் அருமை மிகுந்தவளே, அருள் பத்ர காளியாய் அமர்ந்து திகழ்பவளே. துன்பவினை போக்கி சுகமெல்லாம் தருபவளே, துன்பவினை போக்கி சுகமெல்லாம் தருபவளே. துரிதபராகி என்னும் பெரிய கிருபினளே, துரிதபராகி என்னும் பெரிய கிருபினளே. கோலமிக காட்டும் கோல விழித்தாயே, கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயே, குணமயிலை மாயே. கருணை போல விழியாளே காக்கும் புவன சுந்தரியே, கருணை போல விழியாளே காக்கும் புவன சுந்தரியே, காளி தாயே கற்பகமே கருதும் அன்பர் கோர்கதியே, பெருமை மிகுந்த சூழினியே பேசும் ஞான மாலினியே, பிழைகள் பொறுத்து நலம் பெறுவாய் பெரிய தர்ம புறத்தவளே. கோலமிக காட்டும் கோல விழித்தாயே, கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயே, குணமயிலை மாயே, குணமயிலை மாயே.
மஞ்சளியே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடைக்காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்கே உருவி மேளம் தான் ஒலிக்கே சித்தாங்கி ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூரில் கோயில் கொண்டு என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளி அழைக்கின்றேன் ஆடி இங்கு வந்திடம்மா. மேல் மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே, மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே, குறி சொல்லும் ஆடியம்மா எங்கள் குலம் காக்கும் தேவியம்மா. மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே. சித்தாங்கி யானை கட்டி நீ சிம்மரதம் மீதேறி, சித்தாங்கி யானை கட்டி நீ சிம்மரதம் மீதேறி, தேரோடும் வீதியிலே தாயே நீயாடி வந்திடம்மா. அம்மம்மா அந்தரியே சிந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரியே சிந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, மலையனூர் அங்காளியே நீ அருளாடி வந்திடம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே மாதாளி திரிசூலியே.
ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளா ஆடி வரும் தேரினிலே அம்மா நீ அசைந்து வரும் மாரியம்மா ஆயிரம் கண்கள் கொண்டவளே என் அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா. திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா. மாவிளக்கின் ஒளியினிலே தாயே மாவிளக்கின் ஒளியினிலே நீ மங்கை கூறி சொல்லிடம்மா. அம்மா மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் அங்காளியே நீ அருளாக்கு வந்திடம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே அங்காளி ஈஸ்வரியே.
அம்மா தாயே, சச்சிதானந்த முனிவர் கொடுத்த சாபத்தால் நான் அருவியாகிவிட்டேன். நான் மீண்டும் அழகனாக மாற வேண்டுமானால் உன் அருள் எனக்கு தேவை தாயே, உன் அருள் எனக்கு தேவை.
கற்பகமே உன்னை என்று துணையாரம்மா.
சிலை வடிவாய் நின்று உலகெனும் காப்பவளே, சிலை வடிவாய் நின்று உலகெனும் காப்பவளே, செப்பவளே செப்பவளே மகிழும்
ரவிச்சந்திரா, நீ அருவியானதால் ஒரு நன்மையும் இருக்கிறது.
அம்மா,
ஏனென்றால் நாம் அருவியாகிவிட்டோமே, இத்தனை காலமாக கவலையோடு வாழ்ந்து வருவோம் என்று நினைக்காது. ஏனென்றால் முனிவர் கொடுத்த சாபத்தால் இப்போது அருவியாக இருக்கிறாய். உன் அறிவு தீர என் நாயம் எங்கெங்கே இருக்கிறதோ அத்தனையும் தேடி வந்தாய். ஆனால் என் திருக்குளம் என் ஆயத்து எதிரே இருக்கிறது. அந்த திருக்குளத்தில் இறங்கி நீராடினால் உன் அருவி மாறி மீண்டும் அழகனாக மாறுவாய்.
இப்போதே சென்று நீராடி விட்டு வருகிறேன்.
செல்வி, கவலைப்பட வேண்டாம்.
அம்மா தாயே, அருவியாக அழகாக மாறிவிட்டேன் அம்மா.
ரவிச்சந்திரா, கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் உங்கள் இருவருக்கும் ஒரு நன்மை இருக்கிறது. இத்தனை காலமாக அருமையாக வாழ்ந்து வந்தவன் அழகனாக மாறியிருக்கிறார். இது முன்னே நடந்த திருமணம், அதுவல்ல திருமணம் செல்வி. இப்போது என் முன்னிலையில் உங்கள் இருவருக்கும் திருமணம் வேண்டும். ஆகையால் உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் குறை தீர்ப்பால் இந்த குங்குமக்காரி, குறை தீர்ப்பால் குங்குமக்காரி.
தாயே, இந்த கலியுகத்தில் நீ அமர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் அருள் பாலிப்பது எங்களுக்கு மிகவும் சிறப்பு.
உங்களுக்கு மட்டுமல்ல.
இந்த புவி மீது நான் கண்ட தெய்வம், இந்த புவி மீது நான் கண்ட தெய்வம் நீயே. இந்த புகழோடு எமை காக்க வருவாய் நீ. வரம் தருவாயம்மா என்னை காப்பாயம்மா, வரம் தருவாயம்மா என்னை காப்பாயம்மா. எல்லாரும் உன் பாதம்
செல்வி, உனக்கு மட்டுமில்லை, ஆனால் என் பக்தியாக இருந்து இதுவரைக்கும் காப்பாற்றி வந்தாய். ஆனால் உன்னை போல் நாட்டு மக்கள் அனைவருமே வாரத்தில் 3 நாட்கள் வருகிறது. செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு. இந்த 3 நாளில் வீட்டை சுத்தம் செய்து நான் வீட்டில் விளக்கேற்றி வைத்து அம்மா என் குறை தீருங்கள் என்றால் இந்த குங்குமக்காரி ஓடி வந்து காப்பாற்றுவாள், இந்த கிராம தேவி ஓடி வந்து காப்பாற்றுவாள். அதுவும் இல்லாமல் இந்நாட்டில் குழந்தைகளுக்கு ஜுரம், தலைவலி, படிப்பு வராதவர்களுக்கு யாராக இருந்தாலும் இந்த காலிடத்தில் மந்திரம் போட்டு செல்லலாம். படிப்பால் படிப்பு வரும், குழந்தை இல்லாத குழந்தை வரும், நோய் இல்லாதவர்களுக்கு நோய் நீங்கும். ஆகா, உங்களுக்கு தயவு செய்து சொல்கிறேன், உங்கள் கரத்தில் கிடைத்த காணிக்கை தட்டிலே வைத்துவிட்டு மந்திரம் போட்டு செல்லலாம்.
அமர்ந்து கொள்ளம்மா தாயே, அமர்ந்து கொள். உங்களுக்கு முன்னிலையில் திருமணம் நடக்கிறது.